அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்கான வீடியோ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களும் இந்த குரு பயிற்சி பலன்களும் பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உட்காந்துருக்கார் அதே போல் பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவானும் ஐந்தாம் இடத்தில் சனி செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கு அப்போ இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு யோகமான அமைப்புகள் தானா அப்படின்னாக்கா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அளவு இது யோகம்னு தான் சொல்லணும் அதில் எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறதே கிடையவே கிடையாதுங்க சார் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க இந்த வருட காலகட்டத்தில் இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு மறைந்து போறார் அல்லவா அப்போ குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து போனால் அந்தளவுக்கு யோகமற்ற ஒரு அமைப்பு இருந்தான்னு சொல்லுவாங்க எட்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நட்டம் அவமான விரைன்னு சொல்லுவாங்களே நீங்கள் எப்படி சார் யோகம்னு சொல்கிறீங்கனாக்கா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு முதற் தரமான யோகாதிபதி அதாவது துலாம் ராசிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் தரமான அவயோகாதிபதின்ற சொல்லக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான் இந்த துலாம் ராசிக்கு மூணு ஆறு குரியவனோட அமைப்புகள் பெறக்கூடிய அமைப்புங்க அப்போ துலாம் ராசிக்காரர்கள் மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் எப்பொழுதுமே மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தரும் விதிங்க அப்போ இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த குருபவான் பகவான் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறார் ஆனால் மே மாதம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறது இது யோகமான அமைப்புங்க அப்போ கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் நடைபெறாத ஒரு சில விஷயங்கள் திருமண விஷயங்கள் எல்லா விஷயங்களா இருந்தாலும் இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருபவானால திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் சுபகாரியங்கள் வீடு மனைவாசல் வாங்கக்கூடிய அமைப்புகள் வீடு மனைவாசல் கட்டக்கூடிய அமைப்புகள் எல்லா விதத்திலும் யோகங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகும் விதிங்க ஆனால இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டானது பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு ராஜ யோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய அமைப்புல இருந்துட்டுருக்குன்னு சொல்லலாம் ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு ஆறாம் இடமானது ருணம் ரோகம் சத்ரு எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்ப நிரந்தரமான உத்தியோகம் இல்லாம தடுமாறுக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் கடந்த ஒரு வருட காலமாக உண்மையாலையும் சொல்ல ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு

சம்பந்தப்பட்டாலும் இந்த உங்க ராசிக்கு மட்டும் இந்த ஐந்தாம் ஐந்தாம் வந்து இடத்தில் ஆட்சி பெறுறது யோகங்க அப்ப முப்பது வருடத்துக்கு ஒரு நடக்கக்கூடிய யோகங்கள் இந்த நேரத்தில் நடக்குது இருந்துட்டாலும் கூட ஒருவேளை ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த இரண்டு வருட காலகட்டத்தில் கம்பல்சரி இந்த சனி பகவானாலும் உங்களுக்கு குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் விதிங்க அதனால திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு

வாங்கி அங்கேயே வசிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கூட உருவாகும் அல்லது அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு நேரத்தில் பதவி உயர்வுகளும் அதன் மூலியமா ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும் அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா எப்போதுமே குரு பகவான் இருக்கக்கூடிய இடங்கள் தான் பங்குபடுவாத்துவார் என்று விதிங்க பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பலித விதிங்க அதன் அடிப்படையில் பார்த்திங்க எட்டாம் இடத்துல இரண்டாம் இடத்தை குரு பகவான் துலாம் ராசி என்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால தனஸ்தானத்தில் இருக்கனால தன வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய காலகட்டமும் அதே போல பார்த்தீங்கன்னா திருமணமாகாத நண்பர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கும் ஏதோ நாலு பேர்த்து அழைத்து நீங்க விருந்து படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலாம் ஒரு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்ப அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் வைத்தீங்க அதே போல் நான்காம் மடத்த குடும்பம் பார்க்கறதுனால வீடுமனை வாசல் வண்டி வாகன யோகங்கள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும் வைத்தீங்க அப்போ இந்த நேரத்தில் ஏதாவது வீடுமனை வாசல் வாங்கணும் வீடுமனை வாசல் கட்டணும்னா யோசிக்காமல் நீங்கள் வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு வைத்தீங்க அதே போல் ஏழாம் இடத்துலேருந்துலாம் திருமணம் நடக்கல சார் இந்த நேரத்தில் திருமணம் நடக்குமா நான் போகாத கோயில்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும் நிரந்தரமான வேலை இல்லாத நபர்களுக்கு வீடுகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாகும் வீடு முறை வாசல் பழமையான வீடுகளை திருத்திட்டு புதுமையான வீடுகள் கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும் உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்ட நபர்களுக்கு உடல் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் பொருளாதார அபிவிருத்திகள் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி யார்கிட்ட கொடுத்த பணங்கள் வராமல் இருக்கக்கூடிய படங்கள்லாம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அட்டி முதலமாக கொண்டு வந்து கொடுத்துருக்கக்கூடிய அமைப்புகளும் உருவாகும் விதிங்க இதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவுகளுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தும் விதிங்க குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை பேர் உருவாக்கான வாய்ப்பு உண்டு வெளிநாடு செல்லக்கூடிய நபர்கள் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் கடல் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள்

அது செவ்வாயாக வரதுனால விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிளகாயும் மிளகாய் வெங்காயம் தக்காளி இந்த மூணு பயிர்களை பயிரிடுறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருண்விதைங்க ஏன்னால் ராஜாவாக இருக்கிறனால இந்த மூணு பொருட்களும் மகசூலும் அதிகமாக இருக்கும் அதுக்கு தகுந்த விலைவாசியும் அதுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இதுங்க அப்போ தக்காளி தக்காளி வெங்காயம் மிளகாய் இந்த மூன்று பொருட்களும் விவசாயம் செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு வ வளர்ச்சிகள் தரும் ரியலிஸ்டே துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ரியல் இஸ்டேட் துறையானது வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ஒன்றுங்க அப்போ நிலத்தை வாங்கி விற்பனை செய்யறதுக்கான காலகட்டங்கள் வெகுநாட்டில் விற்காத ஒரு நிலங்கள்லாம் இந்த நேர காலங்களில் விற்பனைக்கு வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டானது மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கு அதிலே குரு பயிற்சியும் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான சூழலாக தான் இருந்துட்டு விதிங்க மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரும் சிறப்பமாவே இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்